நெல்லிக்காய் முடி வளர்ச்சியை தூண்டுகிறது. இது சரும துளைகளை வலுப்படுத்துகிறது. 2 டேபிள் ஸ்பூன் சீகைக்காய் பொடி, 1 டேபிள் ஸ்பூன் நெல்லிக்காய் பவுடர் மற்றும் தண்ணீர் ஆகியவற்றை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு கிண்ணத்தை எடுத்து அதில் தேவையான பொருட்களை சேருங்கள். தண்ணீர் சேர்த்து பேஸ்டாக்கி தலையில் தடவி 30 முதல் 60 வரை நிமிடங்கள் கழித்து வெதுவெதுப்பான நீரில் கூந்தலை அலசுங்கள். 2 டேபிள் ஸ்பூன் சீகைக்காய் பொடி, 4 டேபிள் ஸ்பூன் தயிர், 1 டேபிள் ஸ்பூன் தேன் ஆகியவற்றை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு கிண்ணத்தை எடுத்து அதில் எல்லா பொருட்களையும் ஒன்றாக போட்டு ஸ்மூத் பேஸ்டாக்கிக் கொள்ளுங்கள். தலையில் இருந்து முடியின் வேர்கள் வரை தடவி 30 நிமிடங்கள் கழித்து shampoo கொண்டு கழுவுங்கள். 2 டேபிள் ஸ்பூன் சீகைக்காய் தூள், 1/2 கப் தேங்காய் பால் மற்றும் ஒரு தேக்கரண்டி ஆலிவ் எண்ணெய் ஆகியவற்றை எடுத்துக்கொள்ளுங்கள். எல்லா பொருட்களையும் ஒன்றாக சேர்த்து ஸ்மூத் பேஸ்டாக்கிக் கொள்ளுங்கள். இந்த பேஸ்டை உச்சந்தலை வேர்கள் மற்றும் நுனி வரை அப்ளை செய்யுங்கள். 30 முதல் 60 வரை நிமிடங்கள் கழித்து வெதுவெதுப்பான நீரில் அலசுங்கள். தேங்காய் பால் கூந்தலுக்கு மிகவும் சிறந்தது. சீகைக்காயுடன் தேங்காய் பாலை சேர்த்து பயன்படுத்தி வந்தால் முடி வளர்ச்சியை தூண்டுகிறது. கூந்தலை வலிமையாக வைக்க உதவுகிறது. சீகைக்காய் பொடி, ஆலிவ் எண்ணெய் மற்றும் தேங்காய் எண்ணெய் ஆகியவற்றை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு கண்ணாடி ஜாரில் சீகைக்காய் பொடி, தேங்காய் எண்ணெய் மற்றும் ஆலிவ் எண்ணெயை ஒன்றாக கலக்க வேண்டும். ஒரு வாரம் கழித்து அந்த எண்ணெயை வடிகட்டி கூந்தலில் அப்ளை செய்து சில மணி நேரம் கழித்து shampoo போட்டு கூந்தலை அலசுங்கள்.